ஏய் கேனப்பயலே, அது என் அம்மா வீட்டுல சீதனமா வந்ததுடா, அது போட்டு வச்சுட்டு இருக்க. உனக்கு இன்னொன்னு தான் வாங்கி தர போச்சு இல்ல, நீ என்னத்துக்கு இது போய் வீட்டுல இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு இருக்க? ஆமா, என்ன இன்னைக்கு சீக்கிரமா வேலையை விட்டு வந்துட்ட 10 மணிக்கெல்லாம்?
தலைவலிக்குதுடி.
தலைவலிக்குதா? சரி பத்துக்கோ பத்துக்கோ. தண்ணி தான் குடிக்கிறியா இல்லையா? இந்தா தண்ணிய.
அதெல்லாம் வேணாம்.
ஏன்டி சப்புனா இங்க இருக்கியா இல்லையா? அக்கா இங்கதான் இருக்கியா? அரிசி புடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற, கூப்பிடுற, அப்படியே செவிடு மாதிரி அப்படியே உட்காந்து கிடக்குற. ஏன்டி சப்பனா எப்ப தண்டல் காசு தருவ? நீ இப்படி அரிசியை வச்சு இப்படி இப்படி தூக்கு கடை அவசியமா நான் வந்துட்டு கேட்டுக்கு நின்று எப்ப காசு தருவேன் எப்ப காசு தருவேன் நான் கேட்பாங்க வாங்கலாம். இதே எனக்கு வேலையா போச்சா? எப்ப காசு தருவ நீ?
அம்மா இந்த பாருமா, வேலைக்கு போயிட்டு வரேன்ட்டு 10 மணிக்கெல்லாம் வந்து பத்துன்னு இருக்கிறான். கேட்டா தலை வலிக்குதுன்றான்.
யாரு
இதோ இருக்கிறான். நீ பத்துக்கோ, நீ பத்துக்கோ பத்துக்கோ பத்துக்கோ.
இதோ மம்மி மாதிரி படுத்து கிடக்குது. நான் வந்து காசு கேட்கறேன், நீ என்ன உன்னோட குடும்பத்துக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? அதே நான் உன்னை நீ உன் குடும்பத்துக்கு அதை பேசுறதா நான் இங்க வந்து கேட்டுட்டு இருக்கேன்னா?
சரிம்மா கோச்சிக்காதீங்கம்மா, நான் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள காசு கட்டிடுறேம்மா.
நீ இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள கட்டல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிக்க வச்சுக்க.
ஐயோ, அலாட்டாய்க்கடா.
சரிம்மா நான் சாயந்தரத்துக்குள்ள கட்டிடுறேம்மா, நீங்க போங்கம்மா. எங்கேயோ தண்டல் கட்டுறானா, தண்டல், பால் காசு, பசங்க ஸ்கூல் ஃபீஸு இதெல்லாம் கட்ட மாட்டான். ஆனா என்ன மட்டும் எப்படிதான் கட்டினான்னு தெரியல. டேய் சொக்கா, டேய் சொக்கா, டேய் டேய் சொக்கா, மாத்திரை தான் வாங்கிட்டு வருவா.
அதெல்லாம் வேண்டாம்டி சொப்னா, நீ அமைதியா இருடி. உன் தொல்லை தாங்க முடியல.
டேய் சொக்கா, ஜூஸ் எதாவது வாங்கிட்டு வருவாடா.
டேய் வேணாண்டி, கொஞ்ச நேரம் சும்மா இருடி, தொல்லை பண்ணாத எப்ப பார்த்தாலும்.
ஆ பத்துக்கோ பத்துக்கோ, நல்லா சார்ஜ் பத்துக்கோ.
ஏமா சொப்னா, மாசம் மாசம் வீட்டு வாடகை தரேன் தானே விட்டேன். அட்வான்ஸ் கூட இன்னும் ஃபுல்லா தரல. 6 மாசமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வீட்டுல?
இல்ல ஹவுஸ் ஓனர், இவர் 6 மாசமா வேலைக்கே போகல ஹவுஸ் ஓனர். நான் 6 மாசம் கணக்கு சேர்த்து இப்ப இன்னைக்கு சாயந்தரம் கட்டிடுறேன் ஹவுஸ் ஓனர்.
எப்ப வரும்போது இதேமா சொல்றீங்க? 6 மாசம் யாராச்சும் தராம இருப்பாங்களா வீட்டு வாடகை?
இல்ல ஹவுஸ் ஓனர், நான் இன்னைக்கு சாயந்தரம் கட்டிடுறேன், நீங்க போங்க ஹவுஸ் ஓனர்.
சாயந்தரத்துக்குள்ள வரலன்னு வச்சுக்கோ, வீட்டை பூட்டி சாவி எடுத்துன்னு போயிடுவேன்.
பாத்தியா என் தலையெழுத்து பாடுறா எப்படி இருக்குன்ட்டு.
சோ போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க.
நல்லா பத்து தூங்கி நிக்கிறான் பாரு. நீ பத்துக்கோ, ஜாலியா பத்துனுக்குற. எனக்கு தான் கஷ்டமாகுது.
சொப்னா
ஏய் வாடி கௌரி, வந்து உக்காரு. தண்ணி ஏதாவது குடிக்கிறியா?
ஒன்னும் தேவையில்லை, உன் வீட்டுக்கு வந்து உட்கார்றதே எனக்கு குறை.
ஏன்டி என்னாச்சு?
வீட்டுக்கு வந்து நீ கஷ்டப்படுந்தானே பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கி கொடுத்தேன். அவங்க இன்னைக்கு காலைல வந்து சண்டை வச்சாங்க. உனக்கு வாங்கி கொடுத்துட்டு நான் என் வீட்டுக்காரர்கிட்ட அடி வாங்கணுமா? உங்க வீட்டுக்காரர் இதுவா இருக்காருன்னு தானே வாங்கி கொடுத்தேன்.
உனக்கே தெரியல, ஒரு 6 மாசமா வேலைக்கு போறடி.
போய் காசு எடுத்துட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாது. காசு எடுத்து வந்தா நான் வீட்டை விட்டு வெளியே போவேன். அவங்க என்ன பிடிச்சி கத்துறாங்க.
இன்னைக்கு நான் சாயந்தரம் எப்படியோ குத்துறேன்டி.
நீ போய் எடுத்துன்னு வா போ.
இல்லடி கௌரி, நீ நான் இன்னைக்கு கண்டிப்பா இன்னைக்கு சாயந்தரம் நான் எப்படியோ குத்துறேன்டி.
தினமும் இப்படிதான் சொல்றேன். நான் எப்ப பார்த்தாலும் வந்து கேட்டுட்டு போனா அவங்க இன்னைக்கு காலையில வந்து சண்டையே போட்டு போயிட்டாங்க.
இல்லடி இன்னைக்கு கன்ஃபார்ம் குடுக்குறேன்டி நானு.
ஏ சொப்னா வா, ஒரு 10 நிமிஷம் கூட என்ன படுக்க விட மாட்டேங்கிறாங்க. வா கோவிலுக்கு போலாம்.
சரி நீ சாயந்தரம் நான் எப்படியோ குத்துறேன்டி, நீ போடி. அப்புறமா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
குடுக்கல்னா தான் இருக்கு.
என்ன சொக்கா, என்ன
கோவிலுக்கு போலாம்.
தட்டு எதுக்கு? ஏதோ பொங்கல் ஏதோ வாங்கி தர போறியா என்ன?
ஆமா, வாங்கிட்டு வர போறேன், வா போலாம்.
அப்ப சோறு ஆவானால?
அதான் வா போலாம்.
சரி இரு வரேன்.
ஆமா பிச்சை போடுங்கம்மா. ஆ எப்படி இருக்குது உங்க பேண்ட்ஸ் போடுற பென்சிப் மாதிரி?
ஏன்டா நல்லா பார்க்க எரும மாடு மாதிரி தானே இருக்க, உழைச்சு சாப்பிட மாட்டியா? எதா இருந்தாலும் நீங்களாம் எப்படிதான் திருந்த போறீங்களோ தெரியல. உருப்பிடுவானோ எப்படிதான் உருப்பிடுவியோ?
ஏ பொய் பிச்சைக்காரங்களா, உங்க குடும்பம் எல்லாம் அது போதும், கூட போக வேண்டியதானே?
நீங்க தானடா போறீங்க.
நல்லா பாரு, உங்க ஷேப் அப்படியே அடிஞ்சு கிடக்குது வேறு.
பணக்காரன் தான் திமிரா பேசுவான், நீ என்னடா பிச்சைக்காரன்?
பிச்சைக்காரனுக்கு எவ்வளவு லொல்லு பத்தியா? ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் கழுத்து கட்சி வச்சு போய்.
ஐயோ வாக்கா போயிடலாம்.
டேய் சொக்கா, எனக்கு பொங்கல் வாங்கி தருவல, உன்னை நம்பி நான் சோறாகாம எனக்கு தொட்டு நிறைய வாங்கி தரணும்னா.
எனக்கும் சேர்த்து நீ தாண்டி வாங்கி போற.
என்னது?
இல்ல இல்ல இல்ல, வாங்கி தரேன்னு சொன்னேன்.
ஐயா பிச்சை போடுங்கய்யா. ஐயா
டேய் நீ வேற சும்மாரா, நானே என் பொண்டாட்டி பிச்சை எடுக்க உள்ளான் இருக்கேன், தள்ளுறா.
டேய் என்னடா பிச்சை கொடுக்க போறியா?
ஆமா, ஒரு நாள் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா வீட்டுல ஒரு 10 நிமிஷம் படுக்க விடுறியா? அவங்க வந்துட்டாங்க இவங்க வந்துட்டாங்க ஒரே கூச்சல் போடுற. அதனால இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன். நீங்க உட்காந்தானா ஒரு நாளைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தொட்டு நிறைய காசு வரும். நீ அதை வச்சு எல்லாருக்கும் குத்துடு. போ உக்காரி.
நானும் உட்கார மாட்டேன், நீ வேணா உக்காரு. எப்படி நீ என்ன போக சொல்லலாம்?
ஐயா அம்மா அம்மா பிச்சை போடுங்கம்மா.
டேய் நீடா கம்னிடா, நீ உக்காரா முதல்ல.
ஏய் தள்ளி உட்கார்றா. ஏய் தள்ளி உட்கார்றா. டேய் உட்காரு, நான் கிளம்புறேன்.
போறான் பாரு கையால ஆகாத பையன்.
ஆமாண்டி, நான் கையால ஆகுற பையன் தான்.
ஏடா நல்லா இருக்கிறியா?
வந்தா ஒரு அறிவு கேட்டவனு விட்டு போனான்னா நீ வெக்கமான இல்லாம இங்க வந்து உக்காந்து இருக்க.
தன்னல் காசு வச்சுக்கிறியா? எவ்வளோ வச்சுக்கிற?
ஏய், இது என் காசு. நான் ஒரு வருஷமா இதுதான் பிச்சை எடுத்துனுங்கிறேன்.
ஆ ஆ தெரியல. எனக்கு தன்னல் காசு சாயந்தரம் வேணும். அவன் வீட்டில் வர சண்டை போட்டு சொல்லி வச்சுக்கிறேன், நீ சாயந்தரம் தரேன்ட்டு. கண்டுக்கூடாது. பிச்சைத்தமா காசு வாங்கணுமா, எனக்கு கொஞ்சம் ஷேர் தருவியா பாரு.
நீ பிச்சை எடுக்குது உனக்கு, நான் பிச்சை எடுக்குது எனக்கு.
ஆ இது என்ன
இவ்வளோ அழகா மேக்கப் போட்டு வந்தா உனக்கு எவன்டி பிச்சை போடுவான்? பிச்சைக்காரன் கூட காரி துப்பிட்டு போவான்டி. இந்த மாதிரிலாம் பிச்சை போடாத. பிச்சைக்காரன் மேக்கப் போடக்கூடாது. இந்த மாதிரிலாம் காசு வச்சிருந்தா வச்சுக்கோ, இருக்கிறவன காசு எடுத்துன்னு போவான். இந்த மாதிரி காசு எடுத்துன்னு போவான். புரியுதா?
சரி சரி, அடுத்த வாட்டி நல்லதா வரேன்.
நல்லா வராது, கேவலமா வரணும்.
ஆ கேவலமா வரேன்.
ம். மா பிச்சை போடுங்கம்மா.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
மா.